ரொம்ப அற்புதமான ஒரு சொல், நாவின் கற்பு மௌனம். நாக்குக்கு ஒரு கற்பு சொல்றாருங்க திருமூலர். யாரும் சொல்லலை ரகுபாய். நாவுக்கு ஒரு கற்பு எது என்றால் மௌனம். அருளாளர் பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயா அவர்கள் வியாழக்கிழமை பேசவே மாட்டாங்க, எழுதியும் காட்ட மாட்டாங்க. அது என்ன தலைப்போற, அது வந்து நம்முடைய உடம்புக்கும் ஆன்மாவுக்கும் எல்லாத்துக்கும் நன்மையை தருவது. நம்முடைய அமைதியான ஒரு நாள் பூரா பேசாமல் இருக்கிறதுங்கிறது இந்த உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதை முத முதலாக சொன்னவர் திருமூல நாயனார். வாய் திறவாதார் மனதில் ஓர் மாடு உண்டு. மாடுனா செல்வம். வாயே திறக்காம ஒருத்தர் இருந்தானா அவங்ககிட்ட ஒரு செல்வம் சேரும். வாய் திறப்பாரே வழியிட்டு பாய்ச்சுவர். வீணாக்கிட்டு இருக்கான் அவனுடைய எனர்ஜின்னு சொல்கிறமே, அது அத்தனை வீண் பண்ணுறான். வாய் திறவாதார் மதியிட்டு மூடுவர் கோய் திறவாவிடில் கோழையும் ஆமே யாகாவாராயினும் நாகாக்க. அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த மூச்சு பயிற்சி, அதை பார்த்தா பாட்டு நிறையா இருக்குது, மூச்சு பயிற்சி, யோக பயிற்சி அதெல்லாம் சொல்கிறார்ல. நம்ம வந்து இப்போ வாயே திறக்காமல் இப்படி உட்காந்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், ஆனால் மனசு என்ன பண்ணுது, யோசிக்குது இல்லை. உண்மையான மௌனம் என்பது மனசை கண்ட் கண்ட்ரோல் பண்ணணும். மனசும் கண்ட்ரோல் ஆகி வாயும் கண்ட்ரோல் ஆகிற நிலைமை ரொம்ப கஷ்டம். மனசை அடக்கிறது ஒன்றும் அவ்வளோ ஈஸி இல்லை. மனதை குரங்குங்கிறார் வள்ளல் பெருமான. சாதாரண குரங்கு இல்லையா, கள்ளுண்ட குரங்கு. குரங்கு கள்ளு குடிச்சா என்ன ஆட்டம் போடும்? கள்ளுண்டு கோலால் முத்து உண்ட குரங்கு. கல்லும் குடிச்சிருக்க, அதை ஒருத்தன் அடிச்சுக்கிட்டே இருக்கான். அப்போ அது என்ன ஆட்டம் ஆடும்? அதை விட ரொம்ப வேடிக்கை, கல்லுண்டு கோலால் முத்துண்டு தேளும் கடித்த குரங்கு. தேள் ஒரு போடு போட்டுருச்சு. அப்போ அந்த குரங்கு என்ன ஆட்டம் ஆடுமோ அப்படி ஆடுகின்றது மனம். அப்படியே கையை காலை மூடிட்டா கூட அந்த மனம் வேலை செய்து, ஏதோ அறிவு வேலை செய்து, ஏதோ யோசனை வருது. அதையெல்லாம் அடக்கி இருத்தல் என்பது ரொம்ப கஷ்டம். அப்படி அடங்கி இருந்தால் ஆயுள் கூடும்.